அஞ்சோடைய அத்தியாயம் அஞ்சோடைய பதினஞ்சாவது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். பதினஞ்சாவது மாத குழுக்களுக்கு நம்ம என்னென்ன பரிசு நம்ம கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த அஞ்சாவது அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு மாதம் கொண்ட ஒரு அத்தியாயமாக நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதாவது ஒவ்வொரு அத்தியாயத்துலேயும் பாஞ்சு மாதம் பண்ணியிருந்தோம். இந்த அத்தியாயம் மட்டும் பதினா பதினாறு மாதம் வரைக்கும் இந்த அத்தியாயம் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அஞ்சாவது அத்தியாயம் மட்டும் பதினாறு மாதம் வரைக்கும் நம்ம செயல்படும்னு சொல்லியிருந்தோம். இதோட உறுப்பினர் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆறுநூறு உறுப்பினர் வந்து மொத்தம் ஆறுநூறு பேர் சேர்ந்துருக்காங்க. இது வந்து ப பதினாறு மாதம், அதாவது பாஞ்சு மாதம் முடிஞ்சு அடுத்த மாதம் இன்னொரு மாதம் இருக்குது. அப்போ தான் இது முதிர்வு வரும், அதாவது பரிசளிப்பு இது வரும். இப்போ இந்த பாஞ்சாவது மாத குழுக்களுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த பாஞ்சாவது மாத குழுக்களில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு பரிசாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து டிவிஎஸ் எக்ஸல் ஒரு நபருக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ரெண்டாவதாக ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஸ்கூட்டி ஒரு நபருக்கு கொடுக்க போகிறோம். பேசிக் மாடல் தான், ரெண்டுமே பேசிக் மாடல் கொடுக்க போகிறோம். நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸில் வந்து பேசிக் ரேட்டு வந்து நம்ம இப்போ கம்பெனியில் கட்டிடுவோம். அதுக்கப்புறம் ஆடியோ, இன்சூரன்ஸு, ரோட் டேக்ஸ்லாம் கட்டி எந்த கஸ்டமர் பேருக்கு விழுகுதோ அந்த வாடிக்கையாளர் வந்து அவங்க பேரில் பதிவு பண்ணிக்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அந்த அந்த வகையில் சுபாஷ் என்டர்பிரைஸோட அத்தியாயத்தோடைய அஞ்சாவது அத்தியாயத்தோடைய பதினஞ்சாவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் பெரியவர்கள், பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலில் சோசியல் மீடியாவில் நம்மளை பின்தொடரக்கூடிய இந்த அதாவது ஒவ்வொரு கிட்டத்தட்ட அஞ்சாவது அத்தியாயத்தில் பாஞ்சாவது மாத குழுக்களை லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்கிற சுபாஷ் என்டர்பிரைஸோட யூடியூப் சேனலுடைய வாடிக்கையாளர்கள், சப்ஸ்கிரைபர் போக போன்றவங்க அனைவருக்கும், அது இல்லாமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுற நம்ம ஃபாலோவர்ஸுகளுக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் என்டர்பிரைஸுங்கிறது ஒரு அதாவது பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற ஒரு உற்பத்தி நிலையம். நம்ம வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும், சிறுசேமிப்பு பழக்கத்தை உருவாக்கணும். சிறுசேமிப்பு பழக்கத்தை உருவாக்கி அவங்க அவங்களுடைய அந்த இருள், அதை இருளை மீட்போம், தமிழக மக்களை காப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற அந்த வறுமை வறுமைங்கிற இருளை நம்ம போக்குவோம். அந்த நம்ம நம்ம எல்லாத்தையும் தமிழ்நாட்டு ஃபுல்லாக போய் காக்க முடியாது. நம்ம வந்து ஒரு மருங்காவரி, மணப்பாறை, விராலிமலை இந்த மாதிரி ஒரு ஒரு மூணு நாலு மாவட்ட வட்டம், நாலு ஒரு மாவட்டத்தில் நாலு நாலு வட்டம்னு வச்சுக்கோங்களேன், நாலு தாலுகா, அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ணி அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கு நம்ம வந்து வறுமை ஒழிப்போம், அவங்களுக்கு சிறுசேமிப்பு பழக்கத்தை உருவாக்கி அவங்களுக்கு வந்து சிறுசேமிப்பு மூலியமாகவும் சில அவங்க வாங்க முடியாத பரிசு பொருட்களை வாங்கிக்கலாம், பர்னிச்சர் பொருட்களை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத தெரியப்படுத்தி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து ஒம்பது அத்தியாயத்துக்கு நம்ம உறுப்பினர் சேர்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட நாலு அத்தியாயம் நம்ம வந்து உறுப்பினரை சேர்த்து இன்னும் அஞ்சாவது அத்தியாயம் அடுத்த மாதம் நிறைவு விழா பெற்றோம். அடுத்த மாதம் நிறைவு விழா பெற்றோம்னா அவங்களுக்கு நம்ம பரிசு கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு அத்தியாயம் நம்ம சிறப்பாக நடத்தி குழு குழுக்கள் நடத்தி முடிச்சிருக்கோம். ஒன்றாவது அத்தியாயம், ரெண்டாவது அத்தியாயம், மூணாவது அத்தியாயம், நாலாவது அத்தியாயம், இது மாதிரி பரிசு பெற்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு பேர்த்துக்கும் அதிகமான ஆட்களுக்கு நம்ம பரிசு கொண்டு வீடு வீட்டுக்காக சேர்த்துருக்கோம். அவங்களுடைய நல்ல அவங்க நம்ம மேலே வச்சிருக்க அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றிருக்கோம். அந்த நம்பிக்கையை நம்மளால் காப்பாற்ற முடிஞ்சதுனால தான் சுபாஷ் என்டர்பிரைஸோடைய அத்தியாயம் வந்து ஒன்றுலேருந்து இன்னைக்கு ஒன்பது வரைக்கும் நம்ம கொண்டு போக முடிஞ்சிச்சு. தொடர்ந்து இது மாதிரி இந்த அத்தியாயம் அடுத்தடுத்து நம்ம செயல்படுத்தி கொண்டு போவோம். இந்த ஏற்கனவே இந்த சேர்ந்த அத்தியாயம் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பரிசு பொருட்கள்லாம் கொண்டு பரிசு பொருட்கள் ஃபுல்லாக கொண்டு அவங்க வீடு சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் நிறைவு பட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த அத்தியாயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வரைக்கும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, அடுத்த அத்தியாயம் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் டைம் ஆகும். டைம் ஆனோன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோங்கிறத தெ தெரிவிச்சுக்கிட்டு உங்களோட எப்பவுமே நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஐநூறு பேர் உறுப்பினர் சேர்த்ததோட நம்ம விட்டு போல, நீங்கள் தொடர்ந்து எப்படி பணம் கட்டுறீங்க, தொடர்ந்து பணம் கட்டுங்க, அந்த ஆர்வத்தை அவங்கள்ட்ட உண்டாக்கி அந்த நம்பிக்கை அவங்கள்ட்ட ஏற்படுத்தி தொடர்ந்து உங்களோட உங்களுடன் நம்ம வந்து சுபாஷ் என்டர்பிரைஸ் இருக்குது. அதாவது தேர்தல் வந்தால் மட்டும் உங்களுடன் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலைன்னா, நம்ம எப்பவுமே சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து உங்களுடன் எப்பவுமே இருப்போம். உங்களுடைய அறியாமை என்ற, அதாவது வறுமை என்ற இருளை போக்கி, அதாவது நம்ம மருங்காபுரி வட்டம் மணப்பாறை வட்டத்தில் உள்ள அனைத்து மக்களுடைய அந்த வறுமையை மீட்டெடுத்து அவங்களுக்கு சிறுசேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கி அவங்க வீட்லேயும் அந்த எல்லார் வீட்லையும் இருக்கிற மாதிரி கட்டில் மெத்த ஃபர்னிச்சர் பொருட்கள் அத்தனையுமே இருக்கிற மாதிரி நம்ம சிறுசேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கி நம்ம தொடர்ந்து செயல்பட்டு இருக்கோம். அதுக்கு மிக பிரமாண்டமான ஆதரவு இருக்குது. அந்த ஆதரவு அனைத்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் நம்மளுடைய ஏஜென்ட்டுகளுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த வகையில் நம்ம அஞ்சாவது அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஆறுநூறு பேர் உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சு யார் யார் மூலியமாக நம்ம உறுப்பினர் சேர்த்தங்கிற லிஸ்ட் நான் இப்போ வாசிக்கிறேன். அவங்க மூலியமாக தான் இந்த உறுப்பினர் ஃபுல்லாக சேர்த்தோம். அவங்க மூலியமாக தான் இது சாத்தியமாச்சு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன் திருச்சி, பரமேஸ்வரன் திருச்சிங்கிறவரும் நமக்கு வந்து உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பிச்சையா அகரப்பட்டி, பிச்சையா அகரப்பட்டிங்கிற உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உஷா மணப்பாறை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கண்ணன் கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மணி சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் Meanivayal அவரும் நமக்கு வந்து உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து மீனா கொன்னையம்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சதீஷ் மணப்பாறை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சுபாஷ் என்ற பேச நேரடி கம்பெனி மூலியமா உறுப்பினர் சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கும் நம்முடைய நேரடியாக கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் நம்ம குழுக்களை ஜாயின் பண்ணி அவங்களும் இந்த தொடர்ந்து பரிசு பெறத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். அடுத்து செந்தில் பாப்பாப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ஏகே கோனார் மெஸ் மேட்டுக்கடை, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரஞ்சித் ரஞ்சித் கலிங்கப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வமுருகன் புத்தானத்தம், அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரவி அயன்பருவாய், அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கார்த்திக் புத்தானத்தம், அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டி சொக்கம்பட்டி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வமுருகன் புத்தானத்தை சொல்லியாச்சு. ரஞ்சித் ஓரளவுக்கு கனகராஜ் கனகராஜ் சிறுகுடி அவர் விட்டுட்டார் போல, அவர் விட்டுலாம். அடுத்து மீனா, கருப்பன், கண்ணன் எல்லாமே சொல்லியாச்சு இல்லையாம்மா? சொல்லியாச்சு எல்லாமே. இந்த இத்தனை பேர்த்து மூலியமாக தான் நம்ம வந்து இந்த அஞ்சாவது அத்தியாயத்தோட ஆறு பேர் உறுப்பினர் சேர்க்கைங்கிறத நம்மளால் சிறப்பாக செய்ய முடிஞ்சிச்சு. அந்த உறுப்பினர் சேர்த்து சிறப்பாக சேர்ந்து கிட்டத்தட்ட இந்த அஞ்சாவது அத்தியாயங்கிறது ஒன்றாவது அத்தியாயத்தில் ஒன்றாவது மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட பதினாலு மாதம் ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி குழுக்கள் நடத்தி பதி பதினாலு ஒன்றாவது மாதத்துலேருந்து பதினாலு மாதம் வரைக்கும் என்னென்ன பரிசு விழுந்துச்சோ அத்தனை பரிசுகளையும் நம்ம தேர்ந்தெடுத்து உறுப்பினரை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மாதம் நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர் இது மாதிரி தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய பரிசு ஃபுல்லாக கொண்டு கொடுத்தாச்சு. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ டோர் பீரோ, கட்டிலு மெத்தை, கேஷ் பரிசு, செல்ஃபோனு, இந்த மாதிரி டிவிஎஸ் எக்ஸலு, அதாவது T V stand, washing machine, fridge, T V S Jupiter, two door plywood bureau, இது மாதிரி கேஷ் பரிசு, அது மாதிரி அடுத்து கார்னர் சோஃபா, அடுத்து வந்து ரெண்டு கிராம் தங்க மோதிரம், தங்கத்தோடு, அதே மாதிரி Hero Honda Hero Honda basic model வண்டி, இந்த மாதிரி எண்ணற்ற பரிசு பொருட்களை நம்ம வந்து ஒன்றாவது ஒன்றாவது மாத குழுக்கள் இருந்து பதினாலு மாதம் நம்ம சிறப்பாக குலுக்கி நம்ம யார் யார் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கொண்டு பரிசை கொடுத்துட்டோம். அடுத்து பாஞ்சாவது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். பாஞ்சாவது மாத குழுக்களுக்கு இன்னைக்கு ரெண்டே பேர் தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இந்த ரெண்டே பேரை தேர்ந்தெடுத்து நம்ம அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து இவர் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா தான் பணம் கட்டியிருப்பாரு. அவருக்கு வந்து டிவிஎஸ் எக்ஸல் ஒரு வண்டி கிடைக்குது. அடுத்து இன்னொரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களும் பாஞ்சாயிரம் தான் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு ஸ்கூட்டி ஸ்கூட்டி இந்த மாதிரி டிவிஎஸ் பேசிக் மாடல் ஸ்கூட்டி வந்து பரிசாக கிடைக்குது. அந்த நிகழ்வுக்கு நம்ம நேரடியாக வந்துட்டோம் வந்துட்டோம் இப்போ வந்து பா பானைக்குள்ள அந்த டோக்கனை ஃபுல்லாக போட்டு குலுக்கி யார் அதிர்ஷ்டசாலிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். வண்டி வந்திருக்கவங்களை வச்சு நம்ம குலுக்கிட்டு அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்துருவோம். இல்லை ராஜா வாங்க, ஆறுமா வாப்பா, விஜயனே வாங்க, நல்லா வாங்க, ஃபுல்லாக பிரிச்சு விட்டு இளையராஜா. இத்தனை பேர்த்து மூலியமாக தான் நம்ம வந்து இந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு ஐநூறுக்கும் அதிகமான ஆட்கள் உறுப்பினர் இருக்காங்க. இத்தனை பேர்த்து மூலிய இத்தனை பேர்த்துல தான் நம்ம ஒரு ரெண்டு பேர் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு வந்து அந்த பரிசு நம்ம கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி இந்த டோக்கனை ஃபுல்லாக கீழே டேபிளில் போட்டு காமிச்சிட்டு ஜூம் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பானைகளை உள்ள அள்ளி போட்டு குழுக்கள் நடத்த போகிறோம். இந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறது வந்து SUBASHINI ENTERPRISES கையிலையோ இல்லை ஏஜென்ட் கையிலையோ இல்லை, அவங்கவுங்க அதிர்ஷ்டசாலி எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பரிசு கிடைக்குங்கிறது SUBASHINI ENTERPRISES ஓட லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்த அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம்.
அந்த நம்பிக்கை நம்ம மேலே வச்ச நம்பிக்கையை தொடர்ந்து நம்ம காப்பாற்றிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம பரிசு பொருட்களும் கொண்டு மிக விரைவில் கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு டோக்கனை அப்படி காட்டுங்க வந்து இந்த இதுதான் நம்பர் ஒட்டிருக்கிறதுன்னு.
ம் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டோக்கன்லையும் வந்து நம்பர் இப்படி ஒட்டியிருப்போம். இப்படிலாம் வந்து எடுக்க முடியாது. இந்த நம்பர் வந்து ஃபிக்ஸடாக இருக்கும். இந்த டோக்கனில் வந்து இந்த பேஸ்ட் ஒன் சைடு பேஸ்ட் உள்ள டோக்கனை வச்சு தான் நம்ம நம்பரை ஒட்டுறோம். இதில் போய் நீங்கள் குலுக்குனாலோ இல்லை இப்படி எடுத்தாலோ நம்பர்லாம் கீழே உழுகாது. அந்த மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு தடையும் குழுக்கள் நடத்துகிறோம். அதை பாருங்கள். இப்போ வந்து உள்ள பானைக்குள்ள அள்ளி போடுங்க. ம் இப்போ குலுக்குங்க. நல்லா நல்லா கை விட்டு குலுக்கி விடுங்க. சரி, நீங்களும் குலுக்குங்க. ஆர்மா புதுசாக வந்திருக்காரு, ஆர்மா ஃபஸ்ட்டு டோக்கன் எடுக்க சொல்லுவோம். என்ன ஆர்மா கும்பிட்டு எடு. நல்லா நீனு ஒரு கலை கலைக்க கலை கலைக்கிட்டு எடுத்து. இந்த அஞ்சாவது அத்தியாயத்தோட பதினஞ்சாவது மாத குழுக்களுக்கு முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிற அந்த அதிர்ஷ்டசாலியை எடுக்க எடுத்து கொடுக்கறதுக்கு ஆரம்பம் வந்து எடுத்து கொடுக்க சொல்லியிருக்கோம். ஒரு டோக்கன் மட்டும் எடுத்து கொடுப்போம். ம் டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினொன்றாம் நம்பர் டோக்கன் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஊரு பேரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
கவிதா, சின்னாரம்பட்டி, பாண்டி ஏஜென்ட்.
ஆ ஆ ஆ கவிதா பேர் வந்து கவிதா, பே ஊர் வந்து சின்னாரம்பட்டி, ஏஜென்ட் வந்து பாண்டி. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோட வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பே பேர் சொல்லுங்கம்மா. பேரு ஃபர்ஸ்ட் வந்து திருப்பி இன்னொரு தடவை.
கவிதாங்க சார்.
கவிதா பேர் வந்து கவிதா, ஊர் வந்து சின்னாரம்பட்டி, ஏஜென்ட் வந்து பாண்டி. அவங்களுக்கு வந்து இந்த பரிசு கொடுத்துருக்குது. முதலாவது அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அதிர்ஷ்டசாலிக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலி மூலியமா அவங்களுக்கு. அடுத்து ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி ஒரு ஒருத்தர் தேர்ந்தெடுத்து நம்ம வந்து ஸ்கூட்டி ஒரு நபருக்கு கொடுக்க போறோம். அந்த நிகழ்வுக்கு முன்னாடி திருப்பி ஒரு குளிக்கிங்க. ஆறு மணின்னு சேர்ந்து குளுக்க எல்லாரும். பாக்கி அன்னி ஒரு டோக்கன் எடுத்து கொடுமா.
பாஞ்சாவது மாதத்தோடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி வந்து இப்போ நம்ம வந்து தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த டோக்கனை இப்போ வந்து எடுத்து கொடுத்துருங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து இருபத்தஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சாம் நம்பர் டோக்கன் வந்து ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
Pooja Ulagampatti Ravi agency.
ஆ ஆ சரி, அதாவது பேர் வந்து பூஜா, ஊர் வந்து உலகம்பட்டி, ஏஜென்ட் வந்து ரவி. அவங்க தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க, அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. ஆக மொத்தம் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய அஞ்சாவது அத்தியாயத்தோட பாஞ்சாவது மாத குழுக்களுக்கு ரெண்டு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து முதலாவது அதிர்ஷ்டசாலிக்கு டிவிஎஸ் எக்ஸல் ஒரு வண்டி கொடுக்குறோம். அடுத்து இரண்டாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம ஸ்கூட்டி கொடுக்குறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தோம். அந்த வகையில் ரெண்டு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்தாச்சு. தேர்ந்தெடுத்த ரெண்டு அதிர்ஷ்டசாலியும் நாளைக்கு சுபாஷ் என்டர்பிரைஸ்லையும் நாளைக்கு எப்போ அவங்க தோது கிடைக்குது நம்ம கம்பெனிக்கு வந்துட்டு நம்ம ஷோரூமில் போய் பேசிக்கு பரிசு நம்ம வந்து கட்டிடுவோம். மீதி ரோட் டேக்ஸு, இன்சூரன்ஸு இதெல்லாம் அவங்க கட்டி அவங்க பேரில் பதிவு பெற்றிருக்கிறத தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷ் என்டர்பிரைஸோடைய அஞ்சாவது அத்தியாயத்தோட பதினஞ்சாவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துட்ட அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும், பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும், தாய்மார்கள் வணக்கத்துக்குரிய வாடிக்கையாளர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலை லைவ் டெலிகாஸ்ட்டாக பார்த்துருக்க அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும், கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸில் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அத்தனை சப்ஸ்கிரைபர்களுக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம், வீர நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸ் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் அத்தனை பேர்த்துக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் என்டர்பிரைஸ் ஃபர்னிச்சர் ஃபர்னிச்சர்னு சொல்கிறீங்களே, சுபாஷ் ஃபர்னிச்சர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து டெய்லி காலையில் இப்போ யூடியூப்பை பார்த்தோன்னா சுபாஷ் என்டர்பிரைஸ் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் பகிரங்கமாக சொல்கிறோம், நான் முன்னாடி சொல்லிட்டு தான் இருக்கிறேன், பொண்ணு ஒளி மறைவு இல்லை. இப்போ சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி நிலையங்கிறது, ஃபர்னிச்சர் உற்பத்தி நிலையங்கிறது Trichy டு Madurai bypass ரோட்டில் கரெக்டாக விராலிமலையை தாண்டி இருபது கிலோமீட்டர் சீரடி சாய்பாபா கோயில்னு ஒரு கோயில் பைபாஸ் ஒட்டி இருக்கு. அந்த கோயிலை ஒட்டி பின்னாடி பக்கம் நம்ம ஃபேக்டரி சுபாஷ் என்டர்பிரைஸ் இருக்குது. கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல மிக பிரம்மாண்டமான அத்தனை வகையான பர்னிச்சர் நம்ம ஓனாக உற்பத்தி பண்ணுறோம். இங்கேருந்து வெளியில் போகிற ஒவ்வொரு பர்னிச்சரும் நம்மளே சொந்தமாக ஒரு ஆணிலேருந்து ஸ்குருலேருந்து நம்மளே அடித்து பாலிஷ் போட்டு தேக்கு மரத்தில் கல்யாண கல்யாண சர்வீஸாக இருக்கட்டும், கிரகப்பிரவேச சர்வீஸாக இருக்கட்டும், நல்லா எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி வாடிக்கையாளருடைய வீடு தேடி நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நமக்கு வந்து தரத்தை தரம் எங்கே இருந்தாலும், எங்கே நம்ம தூரத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க அப்படிங்கிறதுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸ் மிக மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அந்த மாதிரி நம்ம தர தரத்தை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுறதுனால சுபாஷ் என்டர்பிரைஸை பார்த்து யூடியூப்பை பார்த்து நிறையா மாவட்டத்திலிருந்து ஆதரவு தர அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் மீண்டும் எங்களுடைய வீர நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சுபாஷ் என்டர்பிரைஸ் thanks. நன்றி.